தமிழ் சினிமாவில் மிகவும் முக்கியமான இயக்குநர்களில் ஒருவராகிய மகேந்திரன் அவர்கள் இன்றைக்கு காலமாயிருக்காங்க. 79 வயதான மகேந்திரன் அவர்கள் முள்ளும் மலரும், கை கொடுக்கும் கை, ஜானி அப்படின்ட்டு ரஜினிகாந்த் அவர்களை வைத்து 3 அற்புதமான திரைப்படங்களை இயக்கியிருக்காங்க. அது தவிர ஆடுபுலியாட்டம், காளி ஆகிய படங்களுக்கு கதை வசனமும் எழுதியிருக்காங்க. மகேந்திரன் அவர்களுடைய மறைவு பற்றி ரஜினிகாந்த் அவர்கள் கண்ணீர் மல்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, எனக்குள்ள இன்னொரு ரஜினிகாந்த் இருக்கான் அப்படிங்கிறத காமிச்சது மகேந்திரன் சார் தான். பேட்ட திரைப்படத்தினுடைய ஷூட்டிங் ஸ்பாட்டில் நிறைய விஷயங்கள் நாங்கள் பேசினோம். இன்றைக்கு இருக்கக்கூடிய சினிமா மேலேயும், இன்றைக்கு இருக்கக்கூடிய அரசியல் மேலேயும், இன்றைக்கு இருக்கக்கூடிய சமுதாயம் மேலேயும் ரொம்பவும் கோபமும் வருத்தமும் கொண்டவர் தான் மகேந்திரன் சார். தன்னுடைய இறுதி மூச்சு வரை யாருக்காகவும் தன்னுடைய சுய மரியாதையும் சுய கௌரவத்தையும் விட்டு கொடுக்காத ஒரு மனிதர் அப்படின்னு சொல்லி கண்ணீர் மல்க பேட்டியளிச்சிருந்தாங்க ரஜினிகாந்த் அவர்கள். ரஜினி அவர்களுடைய அபிமான இயக்குநராகிய மகேந்திரன் அவர்கள் கடைசியாக நடித்த திரைப்படமும் ரஜினிகாந்த் அவர்களுடைய பேட்ட திரைப்படம் தான். புதிய தலைமுறை தொலைக்காட்சி வாழ்நாள் சாதனையாளர் விருதை மகேந்திரன் அவர்கள் கொடுத்தாங்க. மு க ஸ்டாலின் அவர்கள் இந்த விருதை கொடுக்க மகேந்திரன் அவர்கள் இந்த விருதை பெற்றுக்கிட்டாங்க. அப்போ அந்த மேடையில் மகேந்திரன் அவர்கள் சொன்னது என்ன அப்படின்னா, இந்த விருதை என்னுடைய நண்பராகிய ரஜினி அவர்களுக்கு நான் அர்ப்பணிக்கிறேன் அப்படின்னு தான் சொன்னாங்க. ரஜினிகாந்த் அவர்கள் மகேந்திரன் அவர்கள் மேலே எந்த அளவு பற்று கொண்டவர் அப்படிங்கிறதுக்கு மிகச்சிறந்த உதாரணம் 2017வது வருஷம் டிசம்பர் மாதம் ரஜினி அவர்கள் தன்னுடைய அரசியல் வருகையை அறிவிக்கிறதுக்கு முன்னாடி ராகவேந்திரா மண்டபத்தில் அந்த மேடையில் இருந்த 2 பேர், கலைமணி அவர்கள், இன்னொருத்தர் மகேந்திரன் அவர்கள். அந்த மேடையில் மகேந்திரன் அவர்கள் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, அரசியலில் ஈடுபடுறதுக்கான தகுதிகள் எல்லாம் நிறைந்த மனிதர்னா அது ரஜினிகாந்த் அவர்கள் தான் அப்படின்ட்டு சோ சார் அடிக்கடி சொல்லுவார் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் முள்ளும் மலரும் திரைப்படத்தில் யாரை கதாநாயகனாக போடலாம்னு சொல்லி யோசிக்கும் போது நிறைய பேர் சொன்னாங்க, ரஜினியை போட வேணாம், அவர் கருப்பாக இருக்காரு, அவர் வில்லனா நடிக்கக்கூடியவர், வேற யாரையாவது போடுங்கன்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் நான் சொன்னேன், ரஜினி அவர்கள் மட்டும்தான் காளி அப்படிங்கிற அந்த கேரக்டருக்கு 100% கச்சிதமாக பொருந்தக்கூடியவர். அவரை தவிர வேற யாரு இந்த படத்தில் ஹீரோவா நடிச்சாலும் நான் அந்த படத்தை டைரக்ட் பண்ண மாட்டேன், ரஜினி அவர்கள் ஹீரோவா நடிச்சாதான் நான் அந்த படத்தை டைரக்ட் பண்ணுவேன்னு சொல்லிட்டேன். ரஜினி அவர்களே ஹீரோவா நடிச்சாங்க. படம் ரிலீஸ் ஆச்சு. முதல் வாரம் இந்த தேட்டர்லையுமே கூட்டம் பெருசா இல்லை. அடுத்தடுத்த வாரத்துலேருந்து தமிழ்நாடு முழுக்க தேட்டரில் கூட்டம் அலமோதுது. டிக்கெட்ஸ் எல்லாம் பிளாக்ல விற்க ஆரம்பிச்சாங்க. ரஜினி அவர்களுடைய நடிப்பை எல்லாருமே பார்த்து அந்த அளவுக்கு ரசிச்சாங்க. கண்களாலேயே நடிக்கக்கூடியவர் ரஜினிகாந்த் அவர்கள் தான். 10 பக்கம் 100 பக்கம் வசனம் எழுதி பேசக்கூடிய அந்த விஷயத்தை கண்களாலேயே சொல்லக்கூடியவர். அதுக்கு உதாரணம் சொல்லணும் அப்படின்னா முள்ளும் மலரும் திரைப்படத்தினுடைய கிளைமேக்ஸ் காட்சியை சொல்லலாம் அப்படின்னு சொல்லி ரொம்பவும் நெகிழ்ச்சியோட முள்ளும் மலரும் மகேந்திரன் அவர்கள் அந்த மேடையில் பேசியிருந்தாங்க. 1988வது வருஷம் தீபாவளி சிறப்பு மலரா ஒரு பத்திரிகைக்கு மகேந்திரன் அவர்கள் பேட்டி கொடுத்திருந்தாங்க. அந்த பேட்டியில் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, ரஜினி அவர்கள் என்னுடைய இரண்டாவது தாய் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் தமிழில் இருக்கக்கூடிய இயக்குநர்கள்லேயே ரஜினிகாந்த் அவர்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடித்த இயக்குனர் அப்படின்னா அது மகேந்திரன் அவர்கள் தான். மகேந்திரன் அவர்களுக்கு அஞ்சலி செலுத்தினதுக்கு அப்புறமா இன்றைக்கு ரஜினிகாந்த் அவர்கள் சொன்ன விஷயம் என்ன அப்படின்னா, சினிமாவையும் தாண்டி எங்க 2 பேருக்கும் நட்பு அப்படிங்கிறது அவ்வளவு அற்புதமாக இருந்திருக்கு அப்படின்னு சொல்லி ரஜினி அவர்கள் சொல்லியிருக்காங்க. முள்ளும் மலரும் திரைப்படத்தை பார்த்துட்டு உன்னை இந்த தமிழ் சினிமாவுக்கு அறிமுகப்படுத்தினதுக்கு நான் ரொம்ப பெருமைப்படுறேன் அப்படின்னு சொல்லி இயக்குனர் கே பாலச்சந்தர் அவர்கள் ரஜினிகாந்த் அவர்களுக்கு ஒரு கடிதம் எழுதினாங்க.
அந்த கடிதத்தை இன்றைய வரைக்கும் ஒரு பொக்கிஷம் மாதிரி வச்சு பாதுகாத்துட்டு இருக்காங்க ரஜினிகாந்த் அவர்கள். அதுக்கான முழு பெருமையுமே மகேந்திரன் சாருக்கு தான் சேரும் அப்படின்ட்டு மகேந்திரன் அவர்களுக்கு அஞ்சலி செலுத்தினதுக்கு அப்புறமா இன்றைக்கு ரஜினிகாந்த் அவர்கள் சுட்டி காட்டினாங்க. அப்படிப்பட்ட நட்பு தான் மகேந்திரன் அவர்களுக்கும் ரஜினிகாந்த் அவர்களுக்கும் இடையே இருக்கக்கூடிய நட்பு. அப்படி ஒரு அற்புதமான இயக்குனர் தான் மகேந்திரன் அவர்கள். அவருடைய மறைவு அப்படிங்கிறது கலைத்துறைக்கு மிகப்பெரிய ஈடு செய்ய முடியாத இழப்பு அப்படிங்கிறதுல எள்ளளவும் சந்தேகம் கிடையாது. அவருடைய ஆன்மா சாந்தி அடைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திப்போம். நன்றி, வணக்கம்.